அரியலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரோட்டு தெருவில் உள்ள முஸ்லிம் சுன்னத் ஜமாத்திற்கு சொந்தமான மயான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததை மீட்டு தரக்கோரி ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தனர். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளரை கண்டித்தும், ஆக்கிரமிப்பு செய்த தனி நபர் மீது நடவடிக்கை எடுத்து இடத்தை மீட்டு தரக் கோரியும் அப்பகுதி மக்கள் காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவத்தால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் கூவத்தூர் கிராமத்தில் விருத்தாச்சலத்தில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் உள்ள பாலத்தில் கார் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தகவல் அறிந்த காவல்துறையினர் விபத்து நடந்த பகுதிக்கு சென்று அருகில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளுக்கும் தகவல் தெரிவித்து காயமடைந்தவர்கள் யாராவது சிகிச்சைக்காக சேர்ந்தார்களா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் விபத்து நடைபெற்ற காரை பரிசோதனை செய்த போது காருக்குள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் மூட்டையில் இருந்தது தெரியவந்தது. இதனை உடனடியாக பறிமுதல் செய்த காவல்துறையினர் கார் யாருடையது, விபத்து நடைபெற்ற உடன் தப்பி சென்ற ஓட்டுநர் யார் என்று விசாரித்து வருகின்றனர்.